Welcome to Tamil Joy. இளைய தளபதி விஜய் அவர்கள் அவர்களுடைய ரசிகர்களை கொஞ்சம் ஏமாற்றி விட்டார்னு சொல்லலாம். அது என்ன தகவல்னு விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தளபதி விஜய் அவர்கள் அவர்களுடைய ரசிகர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அவருடைய ஒவ்வொரு படத்திலும் அவருடைய சொந்த குரலில் ஒரு பாடலாவது பாடிவிடுவார். ஆனால் அந்த வழக்கத்தை சற்றே மாற்றிவிட்டார். அவருடைய வரப்போகின்ற மெர்சல் படத்தில் ஒரு பாடல் கூட அவருடைய சொந்த குரலில் பாடவில்லையா. இந்த தகவல் வெளிவந்து விஜய் ரசிகர்களை கொஞ்சம் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் இதற்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் அந்த படத்தின் டைரக்டர் அட்லி அவர்கள் விஜய் பாடவில்லை என்றால் என்ன, அதற்கு ஈடு கொடுக்கும் வகையில் மெர்சல் படத்தில் ஏகப்பட்ட பிரம்மாண்ட காட்சிகளும் பல திருப்பங்களும் நிறைந்திருக்கும் என்று வாக்களித்துள்ளார். அப்புறம் என்னங்க, சோகத்திலும் ஒரு சந்தோஷம் நம்ம விஜய் ரசிகர்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.